அரசியல் மேடையா மாணவர்கள் பயிலரங்கமா நாம் தமிழர் மீட்டிங், இதை குறித்து தான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். எங்கே ஒரு கூட்டம் நடந்தாலும் அந்த கூட்டத்தில் கோட்டரும் கோழி பிரியாணியின் வாடையும் அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த விடயத்தை உடைத்து மக்களின் அறிவுபூர்வமான கண்களை திறக்கக்கூடிய ஒரு விடயமாக நாம் தமிழர் கட்சியின் ஒவ்வொரு அரசியல் மேடை பேச்சும் இருக்கும். எனவேதான் இந்த காணொளிக்கு தலைப்பு வைத்தேன். இது சாதாரண அரசியல் கூட்டமா அல்லது மக்கள் அல்லது இளைஞர்களுடைய பயிலரங்கமா என்று. சில தலைவர்கள் பேசும் பொழுது பல்வேறு செய்திகளை பேசுவார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் பேசும் பொழுது இயற்கை வளம் சார்ந்த அரசியலை பேசுவார். அது மட்டுமல்லாது இளைஞர்கள் எப்படி இருக்க வேண்டும் எதிர்காலத்தில் என்பது குறித்தான பல குறிப்புகளை நாம் தமிழர் கட்சியின் செந்தமிழன் சீமான் அவர்கள் மேடைதோறும் முழங்குவார். மேலும் இளைஞர்களுடைய கல்வி குறித்தான செயல்பாடுகளை எதிர்காலத்தில் எப்படி அமைக்க வேண்டும் என்ற சிந்தனையை செந்தமிழன் சீமான் அவர்கள் மேடைதோறும் விதைப்பார். தமிழர்கள் குறிப்பாக தமிழ்நாட்டின் எதிர்கால அரசியல் எப்படி இருக்க வேண்டும் என்ற சிந்தனையை நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒவ்வொரு மேடை பேச்சிலும் விதைத்து கொண்டிருப்பார். எனவேதான் அது சாதாரண அரசியல் பொதுக்கூட்டமாக இல்லாமல் மக்களுடைய பயிலரங்கமாக மாறி நிற்கும். மக்களும் பெரும்பாலும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் பொது மேடையில் தோன்றுகின்றார் என்றாலும், மேலும் பொதுக்கூட்டம் நடக்கின்றது என்றாலும் அங்கே அதிகமாக கூடுவார்கள். காரணம், புதிய புதிய செயல்பாடுகளை, புத்தாக்க கொள்கைகளை, உண்மையும் நேர்மையும் உறுதிப்பாடோடு இருக்கக்கூடிய அனைத்து செய்திகளும் அந்த மேடைகளில் பேசப்படும் என்பதற்காகவே, அதை கேட்பதற்காகவே நூற்றுக்கணக்கில் தான் மக்கள் கூடுவார்கள் என்று எதிர்பார்க்கும் பொழுது ஆயிரக்கணக்கிலும் லட்சக்கணக்கிலும் மக்கள் அங்கே கூடிவிடுவார்கள் செந்தமிழன் சீமானின் உரையை கேட்பதற்கு. வீரமும் தீரமும் நிறைந்த உரையையும் செந்தமிழன் சீமான் பேசுவார். அரசியல் அறிவியல் குறித்தான உரையையும் செந்தமிழன் சீமான் பேசுவார். இளைஞர்கள் குறித்தான செயல்பாடுகள் குறித்தான உரையையும் செந்தமிழன் சீமான் அவர்கள் பேசுவார். மேலும் இயற்கை வளங்களை அழிவிலிருந்து எப்படி மீட்க வேண்டும் என்ற சிந்தனையை விதைக்கவும் செந்தமிழன் சீமான் பேசுவார். அனைத்து உயிர்களுக்குமான அரசியல்தான் நம்முடைய தமிழ் தேசிய அரசியல் என்ற புத்தாக்க அரசியலையும் செந்தமிழன் சீமான் மேடைதோறும் முழங்குவார். இதையெல்லாம் கேட்பதற்கு நிச்சயமாக மக்கள் அங்கே கூடுவார்கள் தானே. மக்கள் இதையெல்லாம் விரும்பிதானே அனைத்தையும் செய்கின்றார்கள். மேலும் இதை போன்று நம் நாடு மாற வேண்டும் என்றுதானே மக்கள் இயக்கத்தில் இருக்கின்றார்கள். எனவேதான் மக்கள் கூட்டமாக இருந்த அந்த அரசியல் மேடைகள் செந்தமிழன் சீமான் வருகைக்கு பிறகு அது பயிலரங்கு மேடைகளாக மாறிப்போய் தற்பொழுது இருக்கின்றது. சீமானை போன்று எப்படியாவது பேசிவிட வேண்டும் என்று பிற கட்சிகள் நினைக்கும் பொழுது, சீமானின் எதிரிகள் நினைக்கும் பொழுது, அங்கே செந்தமிழன் சீமான் அளவிற்கு அவர்கள் பேசவில்லை என்ற ஒரு ஏக்கத்தை மக்கள் மனதில் விதைத்தவர் செந்தமிழன் சீமான். அவர் அளவிற்கு இங்கே ஒரு உன்னத கோட்பாடு கொண்ட உரையை யாரும் கொடுக்கவில்லையே என்று மக்களே பேசும் அளவிற்கு சீமானுடைய உரை மட்டும்தான் மிக தெளிவான உரையாக தற்பொழுது தமிழ்நாட்டில் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக இதனுடைய பயனாக 2026 தேர்தலில் செந்தமிழன் சீமான் தலைமையிலான ஒரு மாபெரும் கூட்டம் சட்டமன்றம் நோக்கி வெற்றி பெற்று செல்லும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அதை எதிர்பார்த்து உங்களை போன்று நானும் காத்து கொண்டிருக்கின்றேன். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.